உங்களுக்கு வந்து உங்கள் ஊரில் ஜாப் இல்லை, சென்னையில் போய் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது மூலியமாக நீங்கள் வெளியூரில் இருந்து ஓன் பைக் வச்சுருக்கீங்கன்னா ஜெப்டோவில் சென்னையில் வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண முடியுங்க. Hi hello friends, welcome back to channel. நீங்கள் பார்த்துருக்கிறது Vimal's Journey. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெளியூரில் இருக்கீங்களா, சென்னையில் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அப்போது என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பேசலாங்க. குறிப்பாக ஜெப்டோவில் பார்த்தீங்கன்னா வெளியூரில் இருந்து இங்கே வந்து ஜாயின் பண்ணலாமா, இதுக்கு வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு நமக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும், என்னென்ன டாக்குமெண்ட் தேவை, என்னென்ன இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயில் அதில் பேசலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வெளியூரில் இருந்து சென்னைக்கு வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஜெப்டோ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஜெப்டோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு தங்குறதுக்கான இடமும் ஃபுட்டும் வந்து அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. அது ரெண்டல் பேஸஸ் தருவாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டல் பேஸ் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டல்னா வாடகை கட்டுறதுங்க. இப்போ நீங்களாக ஒரு ஜாப்க்காக சென்னைக்கு தேடி வரீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்துட்டு ஒரு ஜோனை வந்து இப்போ எந்த ஒரு ஏரியாவை சூஸ் பண்ணி அந்த ஏரியாக்குள்ளே நீங்கள் வேலை தேடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவீங்க. அங்கே நீங்களாக வந்து எங்கேயாவது ரூம் கிடைக்குமா, ஹாஸ்டல் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேடுவீங்க. நீங்களாக தேடி அதை ஃபைன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ரூமை புக் பண்ணி அதுக்கப்புறம் பக்கத்தில் என்ன ஹோட்டல் இருக்குது, என்ன மாதிரியான ஃபுட் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி அதையும் தேடி அதுக்கும் ஒரு அமௌண்ட் நீங்கள் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்து நீங்களாக அலைஞ்சு தேடி அதுக்கப்புறம் ஒரு ஜாப்பில் ஜாயின் பண்ணணும். ஆனால் இந்த ஜெப்டோவில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி எதுவுமே அலைய தேவையில்லை. அவங்களே வந்து ரூம் ஃபெசிலிட்டி ஏற்பாடு பண்ணி தருவாங்க, ஃபுட்டுக்கான அந்த ஹோட்டல்ஸும் ஏற்பாடு பண்ணி தருவாங்க. ஸோ வந்து இதனால் உங்களுக்கு வந்துட்டு அலைச்சல் மிச்சமாகும். புதுசாக வர ஊரில் நம்ம எங்கே போய் தேடி பார்க்குறது அப்படிங்கிற அந்த ஒரு குழப்பம் இல்லாமல் ஈஸியாக வந்து நீங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணியே வேலையிலையும் ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் பே பண்ணி இந்த ரூமுக்கும் ஃபுட்டுக்குமான காசை கொடுத்து இதில் வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் அலைய தேவையில்லை, அதுக்கான ஃபெசிலிட்டி எல்லாமே அவங்க ஏற்பாடு பண்ணி தந்துருவாங்க அப்படிங்கிறதா ரெண்டல் பேஸுங்க. சரி, ஓகே, அவங்க வந்து ரூமும் ஃபுட்டும் ஏற்பாடு பண்ணி தந்துருவாங்க, வேலையை ஏற்பாடு பண்ணி தந்துருவாங்க. இப்போ ஜாயின் பண்ண போகிற நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சில ப்ரூஃப் இருக்கணுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் பேங்க் பாஸ்புக், அதுக்கப்புறம் பேன் கார்டு, அதுக்கப்புறம் ஒரு ஆண்ட்ராய்டு மொபைலு, உங்கள் நேமில் பேங்க் பாஸ்புக், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட ஓன் பைக், இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சென்னைக்கு வந்து இதில் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த ஜாபாக இருந்தாலும் இதே ஒரு ப்ராப்பரான வேலை தான் நடக்கும். எதுக்குமே வந்துட்டு நாம் வந்துட்டு இந்த மாதிரி எல்லா விஷயமும் வச்சிருக்கணும். வச்சிருந்தா தான் எந்த ஒரு டெலிவரி ஜாப்லையுமே நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே ஒர்க் பண்ண முடியுங்க. ஸோ உங்ககிட்ட இந்த டாக்குமெண்ட்டும் ஓன் பைக்கும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த ஜெப்டோவில் ஜாயின் பண்ணக்கூடிய கான்டாக்டோட லிங்க் தரேன். இதை வந்து ஃபஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் பண்ணி வைக்கிறேங்க. ஸோ இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி நான் இப்போ வெளியூர்லேருந்து வர்றேன், எனக்கு வந்துட்டு இப்படி ஹோம் வந்து ஹாஸ்டல் வந்து தேவைப்படுது, அப்படியே ஃபுட் ஃபெசிலிட்டியும் தேவைப்படுது, இதுக்கெல்லாம் எவ்வளோ சார்ஜஸ் ஆகும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. ப்ளஸ் இந்த ஜாப்லையும் ஜாயின் பண்ணணும், இதுக்கு வந்து இந்த டாக்குமெண்ட்லாம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அதெல்லாம் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு வந்து இதுக்கான ஐடியை வந்து போட்டு கொடுத்துருவாங்க. ப்ளஸ் வந்து இதுக்கெல்லாம் இந்த ஃபுட்டுக்கும் அக்காமடேஷனுக்கும் எவ்வளோ ப்ரைஸ் ஆகும், எவ்வளோ வாடகை நீங்கள் மாதம் மாதம் கட்டுற மாதிரி இருக்கும், இல்லை வந்து வீக்லி கட்டுறதுனா வீக்லி எவ்வளோ வரும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் அவங்க சொல்லுவாங்க. அவங்ககிட்ட பொறுமையாக எல்லா டீட்டெயிலும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த ஜாபுக்கு வரலாங்க.
உங்களுக்கு வந்து உங்கள் ஊரில் ஜாபில் சென்னையில் போய் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது மூலியமாக நீங்கள் வெளியூரில் இருந்து ஓன் பைக் வச்சுருக்கீங்கன்னா ஜெப்டோவில் சென்னையில் வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண முடியுங்க. ஸோ இதில் வந்து ஜாயினிங் போனஸ் இருக்குது. ஜாயினிங் போனஸ் கிட்டத்தட்ட 10,000 வரைக்கும் தராங்க. அதுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணதுலேருந்து 30 நாள் ஒர்க் பண்ணணும். அப்படி 1 மந்த் கரெக்டாக ஒர்க் பண்ணீங்க, ஃபுல் டைம் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு ஜாயினிங் போனஸும் வந்துருங்க. ப்ளஸ் வந்து இதில் இன்சென்டிவ்ஸும் இருக்கும். இதெல்லாமே அச்சீவ் பண்ணி ப்ராப்பராக ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா இதில் மந்த்லி 35,000 ரூபாயில இருந்து 45,000 வரைக்குமே ஏர்ன் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து வேலை தேடிட்டு இருக்கீங்க, உங்கள்கிட்ட ஓன் பைக் இருக்குது, வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக சென்னைக்கு வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஜெப்டோவை கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். இவங்களோட டீட்டெயில்ஸை நான் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் அதை கமெண்ட்டில் கேளுங்க, ஃபியூச்சர் டீட்டெயில்ஸ் அதை பற்றி பேசலாங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு என்னென்ன அமௌண்ட் தேவைப்படும், எவ்வளோ வந்து ரெண்டெல்லாம் கட்டணும், எவ்வளோ பேக்கப்பாக அமௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரிஞ்சு வச்சுட்டு டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கேட்டுட்டு ஜாயின் பண்ணி இதில் வந்துட்டு ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சது லைக் பண்ணிருங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இங்கே தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி இந்த ஜெப்டோவில் ஜாயின் பண்ணி சென்னையில் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்களை வந்து கான்டாக்டும் பண்ணி பாருங்க. ஸோ அடுத்த வருஷம் வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.